கும்பகோணம் அருகே கொரநாட்டு கருப்பூர் அபிராமி அம்பிகா உடனுறை சுந்தரேஸ்வரர் சுவாமி கோவிலில் சித்திரை பௌர்ணமி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் சென்னை சாலையில் அமைந்துள்ள கொரநாட்டு கருப்பூரில் சோழ மன்னர்களின் ஆட்சியில் கிபி ஆயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து இருநூற்று பதினாறாம் ஆண்டுகளில் அமைக்கப்பெற்ற அழகிய கற்கோவில் சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில். இத்தல விருட்சம் பாதிரி மரம் ஆகும். ஒரு சமயத்தில் கும்பகோணம் பகுதியில் பவுண்டரீக யாகம் செய்தபோது அதிலிருந்து அமுத துளிகள் பத்து மைல் தொலைவில் உள்ள ஐந்து இடங்களில் விழுந்துள்ளது. அவை தாராசுரம், திருநாகேஸ்வரம், திருவிடை மருதூர், சுவாமிமலை மற்றும் கொரநாட்டு கருப்பூர் ஆகியவை ஆகும். எனவே இவை பஞ்ச குரோச தலங்கள் என போற்றப்படுகின்றன. இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் பிரம்மன், இந்திரன், குபேரன் உள்ளிட்ட தேவர்களும் அகத்தியர், சுரதன் உள்ளிட்ட முனிவர்களும் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றுள்ளனர். இங்குள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என போற்றப்படுகிறது. இதில் நீராடினால் பல யாகங்கள் செய்த பலன்கள் உண்டு என்பது ஐதீகம். இத்தலத்தில் சுந்தரமாக்காளி என்கிற பெட்டிக்காளி பக்தியோடு போற்றப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தலத்தில் கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று அபிராமி அம்பிகை சமேத சுந்தரேஸ்வரர் தேரில் எழுந்தருள திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பத்தாம் நாளான நாளை தீர்த்தவாரியுடன் இவ்வாண்டுக்கான சித்திரை பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது.